வணக்கம் மக்களே. நேற்றைக்கு சென்னையில் இசையின் கடவுள் இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு தமிழக அரசால் பாராட்டு விழா நடத்தப்பட்டது. மிகவும் கோலாகலமாக நடத்தப்பட்டது. குறிப்பாக தமிழ் இசை உலகத்திலிருந்து எல்லா முன்னணி நடிகர்கள் ரஜினிகாந்த், கமலஹாசன்லேருந்து எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. அரசியல்லுமே சரி, முதல்வர் தலைமையில் நடந்த இந்த கூட்டத்தை நம்ம பார்க்க முடியுது. அதில் ஒரு முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதயநிதி அவருடைய மகன் இன்பநிதி வந்து முதல் சீட்டு, அதாவது இருக்கையில் உட்கார்ந்தது. அவர் பக்கத்தில் வைகோ, அதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட் தலைவர்கள் அந்த வரிசையில் முன்னிறுத்துறதை பார்க்க முடியுது. இப்போ இதை பற்றி தான் இந்த வீடியோவில், அதாவது நம்முடைய இந்தியா வந்து இந்த அரச பரம்பரை, ராஜாவோட பையன் இளவரசர், இளவரசருக்கு அப்புறம் திருப்பி அவருடைய பையன் ராஜா, அந்த மாதிரி அந்த மன்னர் முறை ஒழிக்கப்பட்டு சுதந்திரம் வாங்கின உடனே நாம் வந்து இந்த ஜனநாயகம் அப்படிங்கிற அந்த ஒரு அமைப்பை செட்டப் பண்ணி இந்த ஜனநாயகத்தில் தேர்தல் மூலம் மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்கள் தான் ஆட்சி அதிகாரத்தை உட்காரணும் அப்படிங்கிறத நம்ம கொண்டு வந்தோம். ஆனால் கடந்த ஒரு 30 ஆண்டுகளாக இரு பெரும் கட்சிகள், மத்தியில் காங்கிரஸும் மாநிலத்தில் திமுகவும் இந்த ஜனநாயகத்துக்குள்ளேயே ஒரு குடும்ப ஆட்சி அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திணிச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது மற்ற கட்சியில் இருக்கா அப்படின்னு கேட்டால், மற்ற கட்சியில் இல்லையான்னு கேட்டால் மற்ற கட்சியில் இருக்குது, ஆனால் அது இந்த அளவுக்கு கிடையாது. உதாரணமாக பாஜகலே கூட இருக்குது, ஆனால் அது அந்தளவுக்கு வெளி வர்றதில்லை. ஒரு செட்டன் லெவலுக்கு மேலே பாஜக வந்து மேலே வர்றது கிடையாது. இப்போ அமித்ஷாவோட பையன் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஜெய்ஷாவா, அவர் வந்து பார்த்திங்கன்னா பிசிசிஐ அந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் இருப்பார் ஒழிய அவர் வந்து அரசியல் நடவடிக்கையில் நேரடியாக ஈடுபடுறது கிடையாது. இப்போ அதை வந்து பாஜக வந்து ரொம்ப அப்படியே மைனூட்டாக பார்த்துக்கிறாங்க மேல் லெவலில் வாரிசு பசங்கள். ஏன் அப்படின்னா பாஜக வந்து ஆரம்பத்துலேருந்து காங்கிரஸை வந்து ப்ளேம் பண்ணது குடும்ப ஆட்சி, அதாவது அவங்க சோனியா காந்தி குடும்பத்தை தவிர வேறு யாருமே காங்கிரஸ் கட்சியோட தலைவராகவோ அடுத்து அந்த போஸ்ட்டுக்கு வர முடியாது அப்படிங்கிறதான் ப்ளேம் பண்ணி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்போ நமக்கு அந்த கட்சிக்கு நமக்கு வித்தியாசம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறது பாஜக வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறாங்கன்னு கூட வச்சுக்கோங்களேன். குறிப்பாக ஒவ்வொரு முறையும் சீட்டு கொடுக்கையில் ரொம்ப பார்த்து கொடுக்குறாங்க. பாஜகவில் வந்து பல மாநிலங்களில் இப்போ நீங்கள் ராஜஸ்தான்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சீஃப் மினிஸ்டர் தேர்ந்தெடுக்கப்பட்டது அவருக்கே தெரியாது அப்படிங்கிறது. அதே மாதிரி தான் மத்திய பிரதேஷ் அந்த மாதிரிலாம். இப்போ கர்நாடகாவில் கூட பார்த்திங்கன்னா எடியூரப்பாவோட பையன் வந்து ரொம்ப எனக்கு சீட்டு வேணும் அப்படி இப்படிலாம் கேட்கல, அவருக்குமே ஒரு டம்மி சீட்டை கொடுத்து ஒதுக்கி வச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி பாஜகவில் வந்து இந்த குடும்ப ஆட்சிக்கு பாஜக கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடாதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ தமிழ்நாட்டில் திமுக வந்து இதை வந்து திட்டமிட்டு எப்பயுமே வந்து குடும்ப ஆட்சியை திணிச்சிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியும். இப்போ கருணாநிதியை வந்து அவர்கள் வந்து 1969 அண்ணா இறந்ததுக்கப்புறம் சீஃப் மினிஸ்டர் ஆனதுக்கப்புறம் என்ன செஞ்சார்னா தன்னுடைய மகனை மு க ஸ்டாலினை கொண்டு வந்தார்னு வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடியே அவர் வந்து மு க முத்து அவரை கொண்டு வர பார்த்தார் எம்ஜிஆருக்கு போட்டியாக. ஆனால் அவரால் அந்தளவுக்கு ஜெயிக்க முடியலன்னு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து கொண்டு வந்தார். அவர் வந்து மு.க. ஸ்டாலின் வந்து கிட்டத்தட்ட ஒரு 25-30 ஆண்டுகளாக வந்து கருணாநிதியுடைய அரசியல் பயணத்தில் இது பண்ணிக்கின்றவர். மிசால சிறையில் போவார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அது மிசா சிறையில் போனாரா இல்லையான்னு தெரியாது. ஆனால் மிசா காலத்தில் சிறையில் இருந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அவர் வந்து 70 கிட்டத்தட்ட மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு 30-35 வயசில் அரசியலில் இறங்கினா கூட அவர் வந்து 1996 தான் கருணாநிதி என்ன பண்ணார்னா சென்னையோட மேயர் ஆக்குனார். அது வரைக்குமே அவர் வந்து எந்த ஒரு எம்எல்ஏ கூட ஆக்குனது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி தான் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி எந்த விதமான <clears throat> பதவியுமே கொடுக்காம 1996 தான் முத முதல்ல அவர் வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து சிஎம் ஆக்குறாரு. சரி, சென்னை மேயர் ஆக்குறாரு. அதுவும் சிஎம் தான், சென்னை மேயர் ஆக்குறாரு. அதுக்கப்புறம் ரெண்டாவது முறை 2006 வந்து கருணாநிதி அவர்கள் வந்து என்ன செய்கிறார் அப்படின்னா மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து எம்எல்ஏ சீட்டு கொடுத்து அவர் வந்து என்ன செய்கிறார் அப்படின்னா இதாக்குறாரு, அதாவது உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஆக்குறாரு. அதுக்கப்புறம் அழகிரி அவர்கள் வந்து கொடுத்த அந்த ப்ரெஷர் காரணமாக அவர் வந்து என்ன செய்கிறார் அப்படின்னா துணை முதல்வர் ஆக்குறாரு. அதே மாதிரி கட்சியை பொறுத்த மட்டும் எக்காரணத்தை கொண்டும் கருணாநிதி அவர்கள் வந்து தன்னுடைய கட்சி திமுகவோட கட்சி பிரசிடென்ட் அப்படிங்கிற அந்த போஸ்ட்டை கொடுக்காமையே செயல் தலைவர் சாகுற வரைக்கும் கருணாநிதி அவர்கள் வந்து தலைவர் தான் இருந்தார். மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து செயல் தலைவராக இருந்தார். அப்புறம் கருணாநிதி அவர்கள் இறந்ததுக்கப்புறம் தான் அவர் வந்து கட்சியோட தலைவரானார். அதே மாதிரி முதல்வரானார். கருணாநிதி சப்போஸ் 2016 16 17 இறக்காமல் இருந்திருந்தால் கூட, 19 இறக்காமல் இருந்தால் கூட இன்றைக்குமே வந்து அவர் தான் வந்து சீஃப் மினிஸ்டராக இருந்திருப்பார் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா கருணாநிதி அவர்கள் வந்து மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தான் இருக்கிற வரைக்கும் அந்த உயர்ந்த பதவியை கொடுக்காம தனக்கு அடுத்துள்ள பதவியை தான் வச்சுருந்தார். இதே சமயத்தில் இவர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன செய்கிறார், உதயநிதிக்கு 2021 எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறாரு. உடனே வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆக்குறாரு. உடனே வந்து துணை முதல்வர் ஆக்குறாரு. இவர் இப்படி இருக்காருன்னா உதயநிதி அடுத்த தேர்தலுக்கு முன்னாடியே என்ன செய்கிறாரு, தன் பையனுக்கு 18 19 20 வயசாக இருக்க முடிய இன்பநிதியை வந்து இப்போ வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. எதில் அப்படின்னா இப்போ அரசியலில் இப்போ கடந்த சில நாட்களாகவே பாருங்கள், சில மாதங்களாகவே இன்பநிதி வந்து இந்த சினிமாவில் நடிக்கிறது மாதிரியும் அந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் வருது. அதே மாதிரி இந்த ஃபங்க்ஷன்ஸு போகிறது அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மீடியாக்களில் கொண்டு வர்றது. இப்போ நேற்றுக்கு நடந்த அரசு நிகழ்வில் முன் இருக்கையில் அவருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. இப்போ வந்து திமுக வந்து என்ன செய்யுது அப்படின்னா மூன்றாம் கட்ட தலைமுறை, அதாவது திராவிட கட்சியோட அந்த கொள்கையில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அடுத்ததுக்கு கொண்டு போகுது. அதுக்காக தான் அவர் வந்து ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோ வந்துச்சு. இன்பநிதி வந்து சினிமாவில் ஏதோ நடிக்கிற மாதிரியே ஒரு ஆக்டிங் பண்ணுற மாதிரி ஒரு கிளிப்பிங்ஸ் இருந்துச்சு. அது எந்தளவுக்கு உண்மை பொய் அப்படிங்கிறது தெரியாது. அப்போ ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராஜாக்கள் வந்து இளவரசரை வந்து அடுத்த ராஜா ஆக்குறதுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னு பயிற்சிகள் கொடுப்பாங்க. அது குதிரை பயிற்சி, வாள் ஏறு பயிற்சி, போர் பயிற்சி, சண்டை போடும் பயிற்சி அந்த மாதிரி கொடுப்பாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு அரண்மனைக்கு வந்து ஆசிரியர்களை வந்து போதிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ராஜாக்கள் வந்து இளவரசருக்கு பயிற்சி கொடுப்பாரு. அப்புறம் ஒரு சின்ன பகுதிக்கு மட்டும் ஆட்சி செய்கிறதுக்கு அனுமதி கொடுப்பார் ராஜா. அதுக்கப்புறம் ஒரு போரில் வந்து தளபதியாக இருக்கணும் இது பண்ணுவார். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டெவலப் பண்ணி அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க அப்படின்னா, ராஜா இறந்தாருன்னா இளவரசர் வந்து பட்டத்தை சூடுவாங்க. இப்படி தான் அந்த காலத்தில் இருந்துச்சு. அதாவது முறையாக வந்து எல்லா விதமான உடல் பயிற்சி, மனப்பயிற்சி, அதே மாதிரி வந்து இந்த மாதிரி அறிவு எல்லாமே கொடுத்ததுக்கப்புறம் தான் வந்து ஒரு இளவரசர் வந்து ஆட்சி அரியணைக்கு வரணும் அப்படிங்கிறது அந்த காலத்து தமிழர்களோட இருந்துச்சு. இந்தியாவிலுமே கிட்டத்தட்ட அப்படி தான் இருந்துச்சு வச்சுக்கோங்க. அப்போ இங்கே வந்து இப்போ எப்படி நடக்குது அப்படின்னா, 1971க்கு அப்புறம் கருணாநிதி அவர்கள் வந்து என்ன செய்கிறாரு, தன்னுடைய மூத்த மகன் மூக்காமுத்து வந்து சினிமாவில் நடிக்க வைக்கிறாரு எம்ஜிஆருக்கு போட்டியாக. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உதயநிதியுமே வந்து அவர் எப்படி வர்றாரு, முதல்ல சினிமாவில் நடிக்கிறார். நிறையா படங்கள் ஃப்ளாப் ஆனாலும் ஆகாட்டினாலும் சரி அப்படியே ஒரு 10-15 படத்தை எடுத்து அதில் தான் வந்து அழகிரி கூட 2006 ஒரு கருணாநிதி இறந்ததுக்கப்புறம் கூட ஒரு பிரச்சனை கொண்டு வந்தார். என்ன கொண்டு வந்தார் அப்படின்னா, நீங்கள் வந்து திமுகவோட சொத்தை எடுத்து நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்க, ரெட் ஜெயண்ட் மூவிஸு, அதே மாதிரி நீங்கள் வந்து படம் தயாரிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுலாம் வந்துச்சு. அப்போ வந்து உதயநிதி அவர்கள் வந்து படங்கள்லாம் நடிக்க ஆரம்பிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு தலைவன் உருவாகணும் அப்படின்னா அவன் வந்து முதல்ல அந்த காலத்தில் அதுக்காக வந்து அந்த காலத்தில் மாதிரி போர் பயிற்சி செய்யணும் அப்படிலாம் சொல்லவில்லை. நிறைய புத்தகங்கள் வாசிக்கணும், வரலாறு தெரிஞ்சுக்கணும், தமிழ்நாட்டோட வரலாறு தெரியணும், இந்தியாவோட வரலாறு தெரியணும், உலக வரலாறு கொஞ்சம் கொஞ்சமாக தெரியணும், தலைவர்களுடைய வரலாறை படிக்கணும், அதே மாதிரி தமிழ்நாட்டோட புவியியல் இதை தெரிஞ்சுக்கிறணும், பொருளாதாரம் தெரிஞ்சுக்கணும், மக்களுடைய பழக்க வழக்கங்கள், மக்களுடைய கலாச்சாரம், தமிழ்நாட்டிலோட பிரச்சனைகள், மத்திய மாநில பிரச்சனைகள், தமிழ்நாட்டினுடைய நெடுநாள் பிரச்சனை, அதே மாதிரி கச்சத்தீவு பிரச்சனை, முல்லை பெரியார் பிரச்சனை, காவிரி பிரச்சனை, நீட்டு பிரச்சனை, இந்த மாதிரி எல்லாத்தையும் தெரிஞ்சு அதுக்கப்புறம் தெரிகிறது மட்டும் கிடையாது, அதுக்கப்புறம் இந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறது தெரியும். இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து திருச்சி, அரியலூர், பெரம்பலூரில் அவர் பேசுகிறாரு. பேசையில் என்ன செய்கிறாரு, திமுக வந்து என்னெல்லாம் செய்யலை அப்படிங்கிறத பட்டியலிடுறாரு. பரந்தூர் மாநிலத்தை பற்றி பேசுகிறாரு, நீட்டாக பேசுகிறாரு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கச்சத்தீவு பிரச்சனையை பேசுகிறாரு. இதுக்கு தீர்வு என்ன அப்படிங்கிறத சொல்லணும். அதுதான் ஒரு தலைவனின் அடிப்படை தகுதி. அப்போ இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் வந்து வாசிக்கக்கூடிய திறன் வேணும், நிறைய வாசிக்கணும், 24 நேரம் இந்த மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய திறன் இருக்கணும். அப்போ தான் அவர்களால் தான் வந்து இந்த பிரச்சனையை கைகூட முடியும். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி ஆகட்டும், அவர் முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஆகட்டும், உதயநிதி ஆகட்டும், அல்லது தவெக தலைவர் விஜய் ஆகட்டும், இவர்கள் எல்லாருமே துண்டு சீட்டு இல்லாமல், A4 sheet இல்லாமல், பேப்பர் இல்லாமல் இவர்களால் பேச முடியாது. தமிழ்நாட்டில் இன்றைக்கி வந்து அன்புமணி, வேல்முருகன், திருமாவளவன், சீமான் இந்த 4 பேரை தவிர வேறு யாராலையுமே வந்து என்ன செய்ய முடியாது, தமிழ்நாட்டு பிரச்சனையை எந்த விதமான குறிப்புகள் இல்லாமல் பேச முடியாது. ஏன் பேச முடியலை அப்படின்னா, இவர்களுக்கு வந்து ஒன்று கெப்பாசிட்டி கிடையாது, இன்னொன்று இதை பற்றி புரிஞ்சிக்கக்கூடிய புரிதல் கிடையாது. அவ்வளோதான். அப்போ இது வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, நான் வந்து அப்போ இன்பநிதி வரக்கூடாதா, உதயநிதி வரக்கூடாதா அப்படின்னா யார் வேணுமானாலும் வரலாம், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அதற்கான தகுதிகளை மேம்படுத்துறதுக்கான வழிகள் இது கிடையாது அப்படின்னு தான் சொல்ல வரேன். அப்படி இல்லாமல் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா தமிழ்நாடு இன்னும் வந்து தமிழ்நாட்டோட அரசியல் மோசமான ஒரு சூழ்நிலையை நோக்கி தான் போகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதாவது இவர்கள்லாம் வந்து திணிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது. இவர்களே வந்து நிறைய இப்போ வந்து அமெரிக்காலலாம் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் சமயத்தில் ரெண்டு கட்சிக்குமே வந்து அது டெமோக்ராட்டிக் பார்ட்டி, ரிப்பப்ளிக் பார்ட்டி ரெண்டு கட்சியோட தலைவர்களையும் உட்கார வச்சு டிபேட் நடத்துவாங்க. டிபேட்டில் டைரக்ட் லைவாக இருக்கும், ரெண்டு பேரும் பேசுவாங்க. இவங்க அவர் கேள்வி கேட்பார், இந்த கேள்வி மீது இப்போ இஸ்ரேல் பிரச்சனை இதில் உங்களுடைய கருத்துக்கள் என்ன, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்த்து இருக்காங்க. இதை வந்து மக்கள் பார்த்துட்டு ஓஹோ அப்போ இவர் நல்லா பேசுகிறாரு, அப்போ நல்ல கருத்துக்கள் சொல்கிறாரு, இவர் வந்து நல்லா லீட் பண்ணுவார்னு மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் என்ன செய்யணும் அப்படின்னா முக்கியமான கட்சிகள் இவங்களாம் வந்து என்ன செய்யணும், டிபேட்டில் கலந்துக்கிட்டு பொதுமக்கள் பேச வைக்கணும். இப்போ பாருங்கள், நடிகர் விஜய் வந்து இவ்வளோ பேச்சு பேசுகிறாரு. இது திருச்சியில் வந்து மைக்கை கொண்டு போய் நீட்டுறாங்க. நீட்டின உடனே அவர் என்ன செய்கிறாரு, விறு விறு விறுன்னு உடனே பாரு ஓட்டம் அப்படின்னு சொல்லி அந்த கார் கண்ணாடியை வந்து சாத்துறாரு. அப்போ அவருக்கு வந்து அவ்வளோ பயம். அப்போ வந்து சினிமாவில் வேணால் அவர் வந்து ஹீரோவாக இருக்கலாம், நிஜத்தில் வந்து அவர் வந்து ஒரு காமெடி பீஸாக தான் இருக்கிறார் அப்படிங்கிறத நேற்றுக்கே பார்த்தோம். அதே மாதிரி தான் இங்கேயுமே. அதனால் இந்த மாதிரி தலைவர்கள் வந்து திணிக்கப்படையில அவங்க மட்டும் வந்து பாதிக்கப்படுறது கிடையாது, இவங்களை நம்பி ஓட்டு போட்ட மக்களும் தான் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமே இருக்கிறது கிடையாது. இந்த மாதிரி இருந்தால் இவர்கள் வந்து இவருடைய வளர்ச்சி வந்து வளர்ச்சியாக இருக்காது, அது வீக்கமாக தான் இருக்கும். நாம் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய வரலாறு எடுத்து பார்த்திங்கன்னா குப்தர்கள் டைனஸ்டி, மௌரிய டைனஸ்டி, அதே மாதிரி முகலாயர் டைனஸ்டி, சுல்தான் டைனஸ்டி, இந்த சாம்ராஜ்யங்கள் சரிஞ்சதுக்கெலாம் பல காரணங்கள் இருந்தாலும் அதில் முக்கியமான ஒரு காரணம் வாரிசுகள் சரியில்லை அப்படிங்கிறதான். இதை வந்து திமுகவிலிருந்து அனைத்து கட்சிகளும் புரிஞ்சுக்கிட்டால் அது நல்லாயிருக்கும். அதிமுகவில் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடிக்கு அப்புறம் யார் அந்த கட்சியை வழிநடத்த போகிறதுங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனால் திமுகலையும் சரி காங்கிரஸ்லேயும் சரி பார்த்திங்கன்னா அந்த குடும்ப ஆட்சி தான். குடும்ப ஆட்சி அப்படிங்கிறது ஜனநாயகத்துக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. நாம் இந்த ஜனநாயகத்துக்காக தான் வந்து நாம் வெள்ளைக்காரனை விரட்டி அடித்து இவ்வளோ தூரம் போராடணும். ஜனநாயகத்தை காப்போம். நன்றி, வணக்கம்.